மடநெஞ்சே. வங்கமலி தடங்கடலுள் வானவர்களோடு மாமுனிவர் பலர் கூடி மாமலர்கள் தூவி எங்கள் தனி நாயகனே எமக்கு அருளாய் என்னும் ஈசனவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் செங்கயலும் வாழைகளும் சென்னல் இடை குதிப்ப சேல்களும் செழும்பனைச்சூழ் வீதி தோறும் இடைந்து மங்குல் மதி அகடு உறிஞ்சி மணிமாடனாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வங்கமலின கப்பல்கள் நிறைந்திருக்கிறது. வங்கம்னா கப்பல். வங்கமலி தடங்கடலுள் பெருமாள் அங்கே படுத்துன்னு இருக்கார். அங்கே தடங்கடலுள் படுத்துட்டு இருக்க பெருமாளை வாழலாம் வந்து பார்க்குறான். வானவர்களோடு மாமுனிவர் பலர் கூடி மாமலர்கள் தூவி. புரிஞ்சுட்டாங்க அர்த்தம். பெருமாள் பெரிய கடலில் படுத்துன்னு இருக்கார், கப்பல் நிறைஞ்சிருக்கிற அந்த கடலில் படுத்துன்னு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இவன் வந்து தூவுறான். என்ன சொல்றான்? எங்கள் தனி நாயகனே, என்னுடைய ஒரே நாயகன், தனி நாயகனா ஒப்பற்ற நாயகன், எங்கள் தனி நாயகனே எமக்கு அருளாய் என்னும் அப்படியாக அவர்கள் சேவிக்கின்ற ஈசன் அவன், அப்படிப்பட்ட ஈசன் அவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். அப்படி இருக்க அந்த ஊர். செங்கயலும் வாழைகளும் சென்னல் இடை குதிப்ப, இந்த நெல் இருக்கு, அதுக்கு நடுவில் தான் மீன்கள்லாம் குதிக்கிறது. செங்கையெல்லாம் சின்ன மீன், வாழைன்னா பெரிய மீன், அதுவும் குதிக்கிறது. செங்கயலும் வாழைகளும் சென்னல் இடை குதிப்ப சேல்களும் செழும்பனை சூழ் வீதி தோறும். திருப்பி சேல்களும்னா மீன் தான், அப்படியே மீன்லாம் இருக்கிற சேல்களும் செழும்பனை, பனைனா வயல், செழும்பனைனா நல்ல செழிப்பான வயல்கள் சூழ் வீதி தோறும் மிடைந்து. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுது. செங்கயலும் வாழைகளும் சென்னல் இடை குதிப்ப சேல்களும் செழும்பனை சூழ் வீதி தோறும் இடைந்து. அந்த வீதியை தோறும் இடைந்துன்னா எல்லாம் சேர்ந்துருக்கு, பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோ. வீதி தோறும் இடைந்து மங்குல் மங்குல் மதி அகடு உறிஞ்சி மணிமாடனாங்கூர். மணிமாடங்கள்னா அழகிய வீடுகள் இருக்கின்றன. அந்த வீடுகள் என்ன, அதனோட உச்சி என்ன பண்ணுறது? மங்குல் மதி அகடு உறிஞ்ச, மங்குல் ஆகாசத்தில் இருக்கிற சந்திரனுடைய வயிற்றை தழுவுகின்றன. அந்த உறிஞ்சினா தடவுறது, புரிஞ்சல, இடிக்கிறது, சந்திரன் இடிக்கிறது அந்த மட மாளிகைன்னா அப்படி கற்பனை பண்ணிக்கோ. மங்குல்லாம் ஆகாசத்தில் இருக்கிற மங்குல் மதி அகடு உறிஞ்சி மணிமாடனாங்கூர். புரிஞ்சுதா? என்னன்னா வயல்ல நிறைய மீன்கள்லாம் இருக்குது. சென்னல்லிடை இந்த வாழைகளும் குதிக்கிறது. இப்படிப்பட்ட வயல்களுக்கு நடுவே இருக்கிற வீதிகளில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற வீடு, அந்த வீடினோட உச்சி, அந்த மணிமாடங்களுடைய உச்சி சந்திரனை தொடுறது அப்படிங்கிற கற்பனையை கொடுத்துருக்காரு. புரிஞ்சுதா? எங்கே இருக்கு? மங்குல் மதி அகடு உறிஞ்சி மணிமாடனாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. படிக்க முடியுமா? வங்கமலி தடங்கடலுள் வானவர்களோடு மாமுனிவர் பலர் கூடி மாமலர்கள் தூவி எங்கள் தனி நாயகனே எமக்கு அருளாய் என்னும் ஈசனவன் மகிழ்ந்து இனிது மறிவு முறை கோவில் செங்கயலும் வாழைகளும் சென்னல் இடை குதிப்ப சேலுகளும் செழும்பனை சூழ் வீதி தோறும் இடைந்து மங்குல் விதி அகடு உறிஞ்சு மணிமாடனாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சங்குமலி தண்டு முதல் சக்கரம் முன்கேந்தும் தாமரை கண் நெடிய பிரான் தான் அமரும் கோவில் வங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகர் மேல் வண்டரையும் பொழில் சூழ் மங்கையர்த்தம் தலைவன் மறுவலர்த்தம் குடல் துணிய வாழ் வீசும் பரகாலன் கலிகன்றி சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள் தரணி கொடு விசும்பாளும் தன்மை பெறுவாரே தன்மை பெறுவாரே. இந்த பூமியையும் வைகுந்தத்தையும் ஆள்கின்ற தன்மை தகுதி நமக்கு உண்டு. இந்த பாசுரங்கள் தெரிஞ்சால் அர்த்தம். சங்குமலி சங்குமலி தண்டு முதல் சக்கரம் முன்னேந்தும் பெருமாளுடைய திவ்யாயுதங்களை சொல்கிறார். சங்கு சக்கரம் தண்டுன்னா கதை, இந்த மூணைத்தான் சொல்கிற, மற்றதெல்லாம் புரிஞ்சுக்கலாம் நாம். சங்குமலி தண்டு தண்டு முதல் சக்கரம் முன்கேந்தும் தாமரை கண் நெடிய பிரான் பங்கையர்கண் அவனுக்கு அவன் பெரிய பெருமாள், அவன் அமர்கின்ற கோவில். வங்கமலி கடல் உலகில் மொழி பெய்து நான்கூர். இதே மாதிரி வங்கம்னா அதே கப்பல் தான். கப்பல்கள் இருக்கிற கடல்கள் சூழ்ந்த இந்த உலகத்தில் மிகவும் புகழ்வுடைய நாங்கூர் அப்படின்னு இருக்கு. வைகுந்த விண்ணகர் மேல், இது அந்த மேலே வண்டரையும் பொழில் சூழ், வண்டுகள் எப்பொழுதும் சப்தித்து கொண்டிருக்கும் சோலைகள் சூழ்ந்த மங்கையர்தம் தலைவன் திருமங்கை எங்க ஊரை சேர்ந்த அவருக்கு தலைவன் இவர் தான். மறுவலர்த்தம் குடல் துணிய வாழ் வீசும் பரகாலன். மறுவலர்னா இவரோட சண்டை போடவர்களுடைய உடலையெல்லாம் கிழிக்கும்படியாக வாழ் வீசுகின்ற பரகாலன். பரகாலன் திருமங்கை ஆழ்வார். கலிகன்றி சொன்ன, கலிகன்றி சொன்ன அப்படின்னா திருப்பி திருமங்கை ஆழ்வார் சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்து இவை வல்லார்கள், இந்த பத்தும் வல்லவர்கள் தரணியோடும் விசும்பாளும் தன்மை பெறுவாரே. இவர்கள் இந்த உலகத்தையும் வைகுந்தத்தையும் ஆளுகின்ற தன்மையை உடையவர்கள்.
மொத்தமாக இன்னொருத்தரம் படிக்கிறேன். சங்கு மலி தண்டு முதல் சக்கரம் முன் ஏந்தும் தாமரை கண்ணெடிய பிரான் தான் அமரும் கோவில் வங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்டகர் மேல் வண்டரையும் பொழில் சூழ் மங்கையர்த்தம் தலைவன் மறுவரர்த்தம் குடல் துணிய வாழ் வீசும் பரகாலன் கலிகன்றி சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள் தரணியொடும் விசும்பாளும் தன்மை பெறுவாரே. இந்த மூணாவது லைன் இருக்கு பாருங்க. அஞ்சாவது லைன்ல மறுவலர்த்தம் குடல் துணிய வாழ் வீசும் பரகாலன் அப்படின்னு சேர்ந்து படிக்கணும். அப்பதான் அழகு. புரிஞ்சுதாங்க? சேர்ந்து படிக்கலாமா? சங்குமலி தண்டு முதல் சக்கரம் முன்னேந்தும் தாமரை கண்ணெடிய பிரான் தான் அமரும் கோவில் பங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகர் மேல் வண்டரையும் பொழில் சூழ் மங்கையர்த்தம் தலைவன் மறுவலர்த்தம் உடல் துணிய வாழ் வீசும் பரகாலன் கலிகன்றி சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்தும் இவை வல்லார்கள் தரணியொடும் விசும்பாளும் தன்மை பெறுவாரே.